ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா tiruchengode சைட்டில் roof beam steel work வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்து வந்துட்டுருக்கோம். ஸோ என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து primary beam, secondary beam அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். முதன்மை பீமு, ரெண்டாவது பீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இதில் primary beam அப்படிங்கிறது நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது இந்த பீம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது வந்து இந்த பீம் மேலே உட்காருது, அதே மாதிரி அந்த பீம் மேலே உட்காருது. ஸோ இது வந்து அதை டிபெண்ட் பண்ணி தான் இந்த இது வந்து இருக்குது. அதனால் இது வந்து secondary beam சொல்லுவோம். ஸோ இது வந்து இதில் ரெஸ்ட் ஆகிறதுனால இது வந்து அதுக்கு இது primary beam, சரிங்களா? ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து இருக்கு பாருங்கள், இந்த பீம் எந்த சப்போர்ட்டில் இருக்குது? ஸோ அந்த பீம் வருது இல்லையா, அந்த பீமில் வந்து இந்த பீம் உட்காருது. அதே மாதிரி ஸோ அந்த பீமில் இந்த பீம் உட்காருது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு இது secondary beam, அது வந்து primary beam. இப்போ இதில் லோடு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்? இப்போ அங்கே வர லோடு வந்து இந்த பீமுக்கு வரும். ஸோ இந்த பீமுக்கு வந்து ஸோ ரெண்டு சைடு உள்ள அந்த பீம் சப்போர்ட்டுக்கு போயிடும், சரிங்களா? இதில் வந்து மெயினான பீம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுதான் இங்கே வருது இல்லையா இந்த பீமு. ஸோ இந்த பீமு, அதாவது சப்போர்ட் டு சப்போர்ட் போகிறது தான் பிரைமரி பீம்னு சொல்லுவோம். ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து பார்த்து கரெக்டாக போட்டுக்கணும். இந்த சைட்டை வந்து நம்ம consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி வந்து தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவள்ளூர், சென்னை, ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாலையும் நம்ம consultation சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.